நன்மை தீமைக்கான கதை, ஒளி மற்றும் இருளின் பயணம். கிராமத்தின் நடுவே ஒரு பழங்கால கோயிலின் அருகில் இருந்த ஒரு பெரிய மரத்தின் அடியில் இரண்டு சகோதரர்கள் வாழ்ந்தனர். மூத்தவரின் பெயர் நன்மை, இளையவரின் பெயர் தீமை. நன்மை மிகவும் அமைதியான, இரக்கமுள்ள மனிதனாக இருந்தான். அவன் எப்போதும் பிறருக்கு உதவ தயாராக இருப்பான். ஆனால் தீமை மிகுந்த சுயநலத்துடன் தன் இலாபத்திற்காக எதையும் செய்ய தயங்காதவன். ஒரு நாள் அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்த கிராமத்திற்கு ஒரு சிக்கல் வந்தது. பசுமை பூமி மண்டலமாக இருந்த அந்த கிராமம் திடீரென கடுமையான வறட்சியால் பாதிக்கப்பட்டது. குளம், ஆறுகள் அனைத்தும் வற்றியதும் மக்களும் மிருகங்களும் தண்ணீர் தேடி அலைய ஆரம்பித்தனர். குளத்தின் தங்கத்தாழி. அன்றிரவு நன்மைக்கும் தீமைக்கும் ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் ஒரு மூதாட்டி தோன்றி, கோயிலின் அருகே உள்ள குளத்தின் அடியில் தங்கத்தாழி ஒன்று உள்ளது. அதில் ஒரு மந்திர நீர் உள்ளது. அதை மட்டுமே பிரித்து மக்களுக்கு கொடுத்தால் வறட்சி முடிவடையும் என்றார். அதையடுத்து இருவரும் குளத்திற்குச் சென்று அகழ்ச்சி தொடங்கினர். பல மணி நேரங்களுக்குப் பிறகு தங்கத்தாழி அவர்கள் கையில் கிடைத்தது. ஆனால் ஒரு விதி இருந்தது. இந்த மந்திர நீரை வெறுமனே கொடுக்கும் போது மட்டும் அது செயல்படும். இலாபத்திற்காக அதை பயன்படுத்தினால் நீர் விஷமாக மாறும் என்று தாழியில் பொறிக்கப்பட்டிருந்தது. தீமையின் சதி. தீமை அதை படித்து தன்னுடைய ஆசையால் அவசரப்பட்டு, இந்த நீரை விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம், மக்களின் தாகத்தை நம் வசமாக்கலாம் என்று முடிவு செய்தான். ஆனால் நன்மை அதற்கு கெட்டியாக எதிர்பட்டான். இந்த நீர் கிராமத்தை மீட்க வந்தது. இதை இலவசமாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றான். தீமை தன் திட்டத்துக்காக அண்ணனுடன் சண்டையிட்டாலும் நன்மையின் மனப்பக்குவம் குன்றவில்லை. தீமை இரகசியமாக தாழியை கைப்பற்றி மக்களுக்கு விற்பனை செய்யத் தொடங்கியது. ஆனால் நீரை குடித்த மக்கள் திடீரென நோயாளிகளாக மாறினார்கள். நன்மையின் தியாகம். தகவல் நன்மைக்கு வந்ததும் அவன் உடனே தாழியை மீட்டு மீதமுள்ள மந்திர நீரை முழுமையாக மக்களுக்கு கொடுத்தான். அவன் தன்னுடைய உயிரை பொறுப்பில் வைத்துக் கொண்டு மக்களைக் காக்க முயற்சித்தான். மந்திர நீர் மக்கள் தாகத்தை தீர்த்து வறட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஆனால் தீமையின் சுயநலம் அவனை தனிமைப்படுத்தியது. ஒளியும் இருளும். இறுதியில் கிராம மக்கள் நன்மையை பாராட்டி அவரை தங்களுடைய தலைவராக அறிவித்தனர். தீமை தனது தவறுகளை உணர்ந்து தனது சுயநலத்தை கைவிட்டு நன்மையை பின்பற்றத் தீர்மானித்தான்.
இந்த கதையின் முடிவு, நன்மை எப்போதும் வெல்லும், ஆனால் அதற்கு பின்பற்ற புது பாதை தேவைப்படும் என்பதைக் காட்டுகிறது. நம் வாழ்க்கையில் ஒளியும் இருளும் இணைந்ததே இருக்கும். நம்முடைய செயல்களே எதற்கும் காரணமாகும்.